வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜி பார்ட், மனம் சார்ந்த சில விஷயங்கள், அதாவது லேடிஸ் எதிர்கொள்கிற மனம் சார்ந்த விஷயங்கள் பேசலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் நம்மளுடைய சமூக கட்டமைப்பு அப்படின்றதே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுடைய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி நெருக்கடியான நிலையில் இருக்குது. எப்போவுமே பெண்கள் உங்களுக்கே தெரியும், எத்தனையோ தலைமுறைகளாக பெண்களுடைய அடிமைத்தனம் எல்லாமே இருந்தது. ஆனால் ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி, ஒரு தலைமுறைக்குன்னு கூட சொல்லலாம், ஒரு தலைமுறைக்கு முன்னாடி அது வந்து அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலை. இப்போ வந்து ஏன் அதிகமான பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா, ஏன் ஏற்படுது, இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்படுற பாதிப்புகள்னால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் சார்ந்த ஏகப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படுது. ஒரு காலத்தில் அந்த இஷ்யூஸை வந்து அப்போ இருந்த பெரியவங்களுடைய மென்டாலிட்டி வேறு, அதை ஹேண்டில் பண்ணுற விதங்கள் வேறு. ஒரு பெண் வந்து வீட்டிலேருந்து வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்தாலும் அது அந்த பேரண்ட்ஸுடைய அந்த காலத்தை ட்ரெண்ட் எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்க இல்லையா? லேடிஸ் எல்லாரும் மோஸ்ட்லி ஒரே மாதிரியான வளர்ப்பில் இருக்கும் பொழுது அது வந்து அந்த கம்பேரிசன் இருக்காது. இன்னொரு கேர்ள் அப்படி இருக்காளே, அவங்க வீட்டில் இப்படி இருக்காங்களா, நம்ம வீட்டில் இப்படி இல்லையே அப்படின்ற கம்பேரிசனே இருக்காது. ஸோ அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா? எல்லா பேரண்ட்ஸுமே ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. எல்லார் வீட்லேயுமே அப்பா தான் ஒரு ஆதிக்கமாக இருப்பார், அண்ணன் தம்பிங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இது எல்லார் வீட்லேயும் இருந்ததுனால அது வந்து அந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலை. அதே மாதிரி அப்போ இருந்த ஜெனரேஷனில் இருக்கிற பேரண்ட்ஸும் சரி பெரியவங்களும் சரி, இப்போ ஹஸ்பண்ட்னா இப்படி தான் அப்படின்ற பொது வீட்டுக்கு போனால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சின்ன வயசுலேருந்தே கொண்டு வந்ததுனால அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வளர்ப்போலே வளரும்போது அவங்களுக்கு அது பெருசாக மனதளவில் பாதிப்பு ஏற்படுத்தலை. அதனால் அவங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு அது காட்டலை, அது ரிஃப்ளெக்ட் பண்ணல. ஸோ அந்த உடம்புல காட்டாததுனால என்னென்னா, அவங்க வந்து இயல்பாக அவங்களுடைய உடல் வந்து எப்பவும் போல் நமக்கு லேடிஸ்னால் ஆண்களுக்கு கீழே தான் இருக்கணும், வீட்டில் அப்பா பேச்சு கேட்கணும், அண்ணன் தம்பி பேச்சு கேட்கணும், அப்புறம் மேரேஜ் ஆச்சுன்னா ஹஸ்பண்ட் பேச்சு கேட்கணும், அதுக்கப்புறம் பையன் பேச்சு கேட்கணும், அப்புறம் பேரங்க பேச்சு கேட்கணும். இதுதான் பெண்களோட நிலை அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் மைண்ட் செட்டப்போடையே அவங்க இருந்ததுனால அதை பெருசாக அவங்க எதையுமே எடுத்துக்கிறது இல்லை. அது போக அப்போ இருக்க பெரியவங்களும் ஒரு நிதானத்தோட, ஏன் நிதானத்தோட ஒரு மன சமநிலையோட எல்லாரையுமே ஒரு ஓரளவுக்கான இப்போ இருக்கிற பெரியவங்களை விட அந்த அப்போ இருக்கிற பெரியவங்க கிட்ட நிறையவே மெச்சூரிட்டி இருக்கும். இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் இல்லை. மருந்துகள் அதாவது அவங்க வந்து இப்போ இருக்கிற ரசாயன மருந்துகள் மாதிரியான கடுமையான மருந்து மாத்திரைகள் அவங்க எடுத்தது கிடையாது. ஸோ ஏன் இதை பற்றி நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா, மருந்து மாத்திரைகளுடைய வீரியம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லீரல் வந்து கடுமையாக பாதிக்கும். கல்லீரல் தானே ரசாயன நச்சுக்களை பிரித்து எடுக்கிற ஒரு மிக முக்கியமான உறுப்பு. ஸோ கல்லீரலை அது வந்து கடுமையாக பாதிக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய ரிஃப்ளெக்ஷனாக மூளையை பாதிக்குது. மனம் சார்ந்த தொந்தரவுகள் அவங்களுக்கு ஏற்படுத்துது. மனம் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும் பொழுது அது வந்து மூளை வழியாக அதை பிரதிபலிக்குது. அதாவது மூளை தானே இயக்குது உடம்பு. இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, கோவப்படுங்க, கத்தணும், இது மாதிரி வார்த்தைகள் வெளிப்படுறது, இது எல்லாமே மூளையோடைய அறிவிப்பில் வர்றது தானே. ஸோ மனதோடைய டிஸ்டர்பன்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மூளையில் ரிஃப்ளெக்ட் ஆகி மூளை வழியாக தவறான ஒரு ஆவேசம் இதெல்லாம் ஏற்படுது. அதுக்கு முக்கியமான காரணமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாப்பிட்ற மாத்திரைகளுடைய வீரியம், அதுதான் வந்து அவங்கள கடுமையாக பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ அப்போ இருந்தவங்களுக்கு மருந்து மாத்திரைகளை பற்றி எதுவும் கிடையாது. உடல் சார்ந்த தொந்தரவுகளை வந்து இயல்பாக ஹேண்டில் பண்ணதுனால அவங்கக்கிட்ட அந்த நிதானம், அமைதி, எதையுமே வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிறதும், எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரு ஈஸியாக டேக்கிள் பண்ணுறதுக்கான ஒரு மைண்ட் செட்டப், ஒரு மனம் அப்படி இருந்து மனம் அவங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா மனசில் பெரிய குழப்பங்கள் இருக்காது. மனம் குழப்பமடையாததுக்கான காரணம் என்னென்னா லிவருடைய ஃபங்க்ஷன் நல்லா இருந்தது. இப்போ லிவர் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது. லிவரோடைய டிஸ்ஃபங்க்ஷன் தான் மனசை கடுமையாக பாதிக்கிறது. அப்போ லிவர் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்துச்சு. அதோடைய ரிஃப்ளெக்ஷன் மனம் அமைதியாக இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உடலுடைய ஆற்றல் வடிவம் தான் மனம், மனதுடைய திட வடிவம் தான் உடல். ஸோ உடலும் மனதும் இணைஞ்சது தான் ஒரு ஆரோக்கியமான சூழல், ஆரோக்கியமான எல்லாமே, எல்லா விதமான ஆரோக்கியம், அவங்களுடைய செய்கையிலேருந்து அவங்களுடைய பேச்சிலேருந்து எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு காரணமாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் மனம் ரெண்டுத்துடைய சமநிலை, நிதானம், அமைதி எல்லாமே சொல்லலாம், குழப்பம் இல்லாத தன்மை. ஸோ இது வந்து அந்த காலத்தில் இருந்ததுனால அது வழியாக அந்த ஆரோக்கியமான மனநிலையோடையும் ஆரோக்கியமான உடல்நிலையோடையும் பெண்கள் அணுகிறதா இருந்தாலும் குடும்பத்தை அணுகிறதா இருந்தாலும் அவங்க ஒரு முதிர்ச்சி தன்மை இருந்ததுனால அது வந்து பெண்கள் அதிகமாக பாதிக்கலை. என்னதான் ஆணாதிக்கம், அடிமைத்தனம், பழைய மூட பழக்க வழக்கங்கள், புறையோடிய நம்பிக்கைகள் இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு முழு மனதோட ஒத்துக்கிற அளவுக்கு பெண்களோட மனநிலை இருந்தது இல்லையா? நம்ம சமூக கட்டமைப்பு தவறாக தான் இருந்திருக்கு. ஒரு சில இடைக்காலத்தில், ஆதி காலத்தில் அப்படி கிடையாது, இடைக்காலத்தை கொண்டு வந்து ஆனால் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கான ஒரு மனத்திட்பம் வந்து பெண்கள் கிட்ட இருந்தது. தொடர்ந்து பேசுவோம்.